அனைவருக்கும் வணக்கம். நிறைய டாபிக் போயிடலாம். முக்கியமான விஷயம், இப்போ itc ஷேரை பற்றி ஒரு முக்கியமான குட் நியூஸ் ஒன்று வந்திருக்குது. இதை வந்து நம்ம அனைவரும் எதிர்பார்த்தது தான். itc ஹோட்டல் பிஸ்னஸை டீமர்ஜர் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு 10 itc share வைத்திருந்தால் அதுக்கு ஒரு share itc hotel share ஃப்ரீயாக தராங்க. இதனுடைய ரெக்கார்ட் டேட் வந்து 6 ஜனவரி 2025. அதனால் நீங்கள் itc share வைத்திருப்பீங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னா 10 10ஆக வாங்கிக்கிங்க. அதாவது ஒரு 45 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு 5 ஷேர் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிங்க, 50ஆக பண்ணிங்க. 55 வச்சுருந்தீங்கன்னா 60ஆக பண்ணுங்கள். ஒரு 203 இப்படி வச்சுருந்தீங்கன்னா 210ஆக பண்ணுங்கள். 325 வச்சுருந்தீங்கன்னா 330ஆக பண்ணுங்கள். இப்படி ஒரு 10 ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த 10 ஷேருக்கு ஒரு ஷேர் ஃப்ரீயாக கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணிங்க. அதே மாதிரி புதுசாக வாங்குறவங்க 6/1/2025 அந்த தேதிக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி வாங்கிடுங்க. அப்போ தான் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து சேரும். அப்போ தான் அதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அதனால் நல்ல dividend ஸ்டாக்கு. அதனால் நீங்கள் வாங்கும்போது புதுசாக வாங்குறவங்க 10 10ஆக வாங்கிக்கிங்க. 10, 20, 30, 40, 50 இப்படி ஒரு 500 வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி itc ஷேரை கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வேணாம். நல்ல dividend ஸ்டாக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இதனுடைய டிவிடெண்ட்டே வந்து ஒரு 18%லேருந்து 20% வரைக்கும் டிவிடெண்ட்டு நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இது என்னுடைய ப்ரிடிக்ஷன் தான். ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படிங்கிறத புக்கை வந்து சைடில் அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் விரும்புவதிலே அடைய ஆழ் மனதை பயன்படுத்துவது எப்படி, இதை வந்து ஜோசப் மர்பி என்பவர் எழுதியிருக்கிறாரு. அந்த புக்கில் இருந்து ஒரு 6 முக்கியமான பாயிண்ட்ஸுகளை மட்டும் பார்ப்போம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு வெற்றி அடைய முடியும். நீங்கள் விரும்புவது எது வேணாலும் அடைய முடியும். உதாரணமாக நீங்கள் செல்வந்தர் ஆகணும்னா கண்டிப்பாக ஆயிடலாம். ஒரு உடல்நிலையை ஆரோக்கியமாக வைத்திருக்கணும் அல்லது அதை அடையலாம். அதே மாதிரி மகனுடைய திருமணத்தை நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு நினச்சாலும் அதையும் முடியும். அதே சமயத்தில் மகனுடைய உயர்கல்விக்கு பணம் தேவைப்படுது, அதை நம்ம உடனே செய்து ஒரு மேற்படி படிக்க வைக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலும் அதையும் அடைய முடியும். அதே மாதிரி மகளுடைய எஜுகேஷனையும் நீங்கள் செய்ய முடியும். அதே சமயத்தில் மகளுடைய திருமணத்தையும் நீங்கள் ஜாம் ஜாம்னு செய்யலாம். அந்த அளவுக்கு இந்த ஆழ் மனதை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறது தான் இந்த ஜோசப் மர்பி எழுதியிருக்காரு. இவர் மிகப்பெரிய ஆத்தர். இவருடைய புக்கு வந்து லட்சக்கணக்கில் விற்பனையாச்சு. அதனால் அவர் முதல் பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. அதாவது இந்த காப்மேயர் சொன்ன மாதிரி அந்த பூஜ்ஜியம் எதிர்கொள்ளல் அப்படிங்கிற இதை தான் அவர் சொல்கிறாரு. யாராவது ஒன்றை வந்து நீ ஒரு தோல்வியாளன், உன்னால் எதையும் சாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து நெகட்டிவாக பேசுவாங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு யாராக கூட இருக்கலாம். அப்படி நெகட்டிவாக பேசும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு சுலோகத்தை உங்களுக்குள்ளே சொல்லிங்க. நான் வெற்றி பெறவே பிறந்தேன், அற்புதமான புதிதான ஒரு வழியில் சென்று வெற்றி பெறுவேன், எல்லாம் வல்ல இறைவனுடைய சக்தி என்னுள் பாய்கிறது என்று உங்களுக்குள் நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைய முடியும். அதாவது நீங்கள் சொல்லும் போது அதை இக்னோர் பண்ணிவிட்டு உங்கள் ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ உங்களை வந்து வாய் வார்த்தையால் தாக்க முற்படும் பொழுது நீங்கள் வன்முறையை உபயோகிக்க வேணாம். அதே சமயத்தில் நீங்களும் எதிர்த்து பேச வேணாம். அந்த சமயத்தில் இக்னோர் பண்ணிவிட்டு இந்த மேற்கண்ட சுலோகங்களை வந்து உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுவீங்க. உங்கள் ஆழ் மனதில் உறுதியாக பதிஞ்சிரும். அதாவது ஆழ் மனது வெளி மனது ரெண்டு இருக்குது. இந்த ஆழ் மனதில் நீங்கள் உங்களை எதுவுமே கேட்காத, அது பாட்டுக்கும் நீங்கள் என்ன சுலோகத்தை சொன்னாலும் அது உள்ளார பதிஞ்சிரும். அது உடனே நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஆழ் மனதினுடைய சக்தி இதுதான் அப்படிங்கிறது மாதிரி ஆசிரியர் கூறுகிறார். அதாவது ரெண்டாவது பாயிண்ட் வந்து, ஆழ் மனதில் எதை விதைக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள். இதான் எல்லாருமே பொதுவாக சொல்கிறாங்க. புத்தரும் சொல்கிறாரு, இந்து மதமும் சொல்கிறது, பகவத்கீதையும் சொல்லுது. அதே சமயத்தில் இயேசுநாதரும் இதை தான் சொல்கிறாரு. இதுக்கு ஒரு உதாரணமாக ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, நியூயார்க்கில் ஒரு வழக்கறிஞர் வந்து வேலைக்கே சரியாக போகிறதில்ல. அவர் பாட்டு குடிப்பழக்கத்தில் வந்து வீழ்ந்துட்டார். நிறைய குடிச்சிட்டு எந்த வேலையும் பார்க்கறதில்ல, இப்படியே இருந்துட்டு இருந்தார். அவர் வந்து ஆசிரியர் போய் சந்திச்சிருக்காரு. அப்போ வந்து நீங்கள் வந்து மன சித்திரங்களாக காணுங்க, இந்த சுலோகத்தை வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுலோகத்தை சொல்லி கொடுத்தாரு. மறுபடியும் இந்த மாதிரி வழக்கறிஞராவேன், நீதிபதி முன்னாடி நான் வந்து ஆர்கியூ பண்ணுற மாதிரி ஒரு மனச்சித்திரமாக பார்க்கறது, இது ரெண்டே விஷயத்தை தான் அடிக்கடி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவர் மறுபடியும் வழக்கறிஞராக சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார். நீதிபதி முன்னாடி அவர் என்ன மனச்சித்திரமாக கண்டாரோ அதே மாதிரி நல்ல ஆர்கியூமெண்ட்டோட செய்து நிறைய கேஸ்களை வெற்றி அடைஞ்சு நிறைய செல்வத்தை அவர் அடைஞ்சார். இது வந்து உண்மையாக நடந்த கதை. அதுக்கடுத்து மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு, எல்லையற்ற சக்தியின் எல்லா சக்திகளும் உங்களுக்குள் இருக்கிறது. எல்லாமே உங்களுக்குள்ள தான் இருக்குது. நீங்கள் எதை நினைச்சாலும் நீங்கள் அடைய முடியும் அப்படின்ட்டு ஆசிரியர் கூறுகிறார். பிரபஞ்சம் தான் எல்லாத்தையும் இயக்குகிறது.
நீங்கள் உள் மனசில் வந்து சுலோகமாக பதிவிடும் போது அதை வந்து பிரபஞ்சம் பார்க்கறதுல எது வேணாலும் நிறைவேற்றும். கெட்டதாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சி உங்களுடைய பவர் குறைஞ்சிரும். நல்லதாக இருந்தால் அந்த சக்தி அதிகமாகி அதிகமாகி உங்களுடைய ஆற்றல் திறமை கோபுரமாக வளர்ந்து மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைய முடியும். அதை தான் ஆசிரியர் கூறுகிறார். உள் மனசில் நீங்கள் விதையுங்க. அதே சமயத்தில் எல்லா சக்தியும் உங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் அந்த பயன்படுத்துங்க, ஆழ் மனதினுடைய சக்தியை பயன்படுத்துங்க அப்படின்ற ஆசிரியர் கூறுகிறார். அதுக்கு ஒரு உதாரணமாக என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ராபர்ட் ஸ்டோன் அப்படிங்கிறவர் காரை சரி பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ ஜாக்கி வந்து நழுவி இருக்குது, கார் வந்து அவர் மேலே விழுந்துருச்சு. அப்போ வந்து அது வந்து அதனுடைய இடம் வந்து 1500 பவுண்ட்டு. அதை உடனே அந்த பொண்ணு வந்து அவங்க மக பார்த்துட்டே இருந்து உடனே வந்து அந்த காரை தூக்கி நிறுத்தி அவருடைய உயிரை காப்பாற்றினார். இது வந்து உண்மையாக நடந்த கதை. அந்த 1500 பவுண்டை வந்து நீங்கள் நார்மலான டைமில் கொஞ்சம் தூக்க முடியாது. கண்டிப்பாக அவர் உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீவிர ஆசையினால்தான் அதை வந்து அவரால் செய்ய முடிஞ்சுது. அதனால் தீவிரமாக ஆசைப்படுங்க அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் கூறுகிறார். நாலாவது பாயிண்ட்டு முக்கியமான பாயிண்ட்டு, அதே தான் சுலோகம் மனச்சித்திரம் தான். அதை சுலோகமாக பாருங்கள். என்ன நீங்கள் அடையணும்னு விரும்புகிறீங்களோ அதை சுலோகமாக கூறுங்கள். உங்களுடைய கடவுளுடைய உதவியால் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு சுலோகமாக உள் மனசில் பதிவு வைங்க. ஆள் மனசில் பதிவு வைக்கும் போது அந்த இது வந்து பிரபஞ்சத்துக்கு சென்று விடுகிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கி உங்களை தூங்க விடாது, உடனே உங்களை செயல்பட வைக்கும். நீங்கள் உடனே வெற்றி அடைய முடியும். அப்புறம் ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட் வந்து மனச்சித்திரங்களாக காணுங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் வெற்றி அடைஞ்ச மாதிரி ஒரு மனச்சித்திரமாக காணுங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. சுலோகமாக சொல்கிறது, மனச்சித்திரமாக காண்றது, இதுதான் எல்லா ஆத்தருமே உலகத்தில் உள்ள எல்லா தத்துவ ஞானிகளும் இதே தான் சொல்லிட்டு வராங்க. அதனால் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் வெற்றி அடைய முடியும். அதுக்கு ஒரு உதாரணமாக என்ன சொல்கிறாருன்னா, ஆசிரியர் வந்து 1929ஆம் ஆண்டு ஒரு நிர்வாகி வந்து பங்கு சந்தையில் அவரும் அவருடைய சகோதரரும் எல்லா சொத்துக்களையும் இழந்துட்டாங்க. அப்போ வந்து அவர் சகோதரர் இனிமேலாம் நம்ம பிழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஆனால் இவர் மட்டும், அந்த நிர்வாகி மட்டும், நான் மறுபடியும் செல்வந்தராவேன், தெய்வத்தின் உதவியால் மறுபடியும் செல்வந்தராவேன் அப்படின்ட்டு அந்த சுலோகத்தை சொல்ல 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 அது ஆழ் மனதில் பதிஞ்சிருச்சு. உடனே பிரபஞ்சம் அதுக்கு அவர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு அந்த சூழ்நிலையை உருவாக்கி மீண்டும் செல்வந்தரானார். இது உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. இதை ஆசிரியர் குறிப்பிட்டிருக்காரு. அப்படியே நான் சைடில் போட்டுட்டு வரேன் பாருங்கள். அதுக்கு அடுத்தது அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட்டு, நீங்கள் ஒரு நல்ல உடல் நலத்தை பெற முடியும். அதுக்கும் நீங்கள் ஆழ் மனதில் பதிவு வச்சிங்கன்னா எல்லாமே நடக்கும். அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு மருத்துவமனைக்கு சென்றிருக்காரு. ஒரு வந்து சிறுநீரகம் எல்லாம் பழுதடைஞ்சு அவருடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் கைவிரிச்சிட்டாங்க. அவர் என்னுடைய வாழ்க்கையே முடிந்து விட்டது, என்ன செய்யணும் அப்படின்ட்டு ஆசிரியர்கிட்ட கேட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு சுலோகத்தை சொல்லுங்க அப்படின்ட்டு, எனது சிறுநீரகம் இறைவனுடைய சக்தியால் ஆரோக்கியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க, அது ஆழ் மனதில் பதிஞ்சு நீங்கள் ஆரோக்கியமான ஆளாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த நோயாளியும் அதை செய்ய ஆரம்பித்தார். திடீர்னு என்ன அதிசயம் நடந்தது தெரியுங்களா? அவர் நல்லா ஆரோக்கியமாயிட்டார். இதெல்லாம் கண்டிப்பாக நடந்த விஷயங்கள். அதை நம்ம ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் விரும்புவது எதை வேணாலும் ஆழ் மனதின் சக்தியினுடைய உதவியால் நீங்கள் அடைய முடியுங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆறாவது முக்கியமான பாயிண்ட்டு, பிரச்சனைக்குரிய நபர்களை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறது தான். அதுக்கு வந்து அவர் ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து தன்னைத்தானே நாம் நேசிக்கணும், நம்மளுடைய கேரக்டர் நேசிக்கணும், நம்ம மனைவிகளை நேசிக்கணும், நம்ம குழந்தைகளை நேசிக்கணும். அப்படி வந்து நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டா கண்டிப்பாக மிகப்பெரிய எதை வேணாலும் நீங்கள் ஆழ் மனதை பயன்படுத்தி நீங்கள் விரும்புவதை அடைய முடியும், மிகப்பெரிய செல்வந்தராக ஆக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு ஹவாய் ஹோட்டலுக்கு போயிருக்காரு. அங்கே டோனி என்கிற சர்வரிடம் பேசி கொண்டு இருந்திருக்கார். அப்போ வந்து ஒரு கோடீஸ்வரர் வந்து அந்த பாரில் வந்து மது சாப்பிட வருவாராம். சிடுமூஞ்சி மாதிரி இருப்பாராம், டிப்ஸே தரமாட்டாராம். இதுக்கு என்ன ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு ஆசிரியர் கேட்டுக்கிறார். அவனையும் என்னையும் இறைவன் நேசிக்கிறார், பாதுகாக்கிறார், தெய்வீக தன்மையை நான் காண்கிறேன். ஏன்னா பல முறை மனதுக்குள்ளே சொல்லு, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னாரு. அவர் வந்து மனதிற்குள்ளே இதே மாதிரி அந்த டோனிங்கிற சர்வர் சொல்லிகிட்டே வந்திருக்காரு. என்ன ஆச்சரியம், அந்த கோடீஸ்வரன் வந்து உலகத்திலே மிகப்பெரிய சர்வர் நீ தான் அப்படின்ட்டு பாராட்டி டிப்ஸ்லாம் எப்போ வந்து சரக்கு சாப்பிட வந்தாலும் டிப்ஸை வாரி வழங்கிட்டு இருந்தார். எனவே உங்களுடைய எண்ணங்கள் மனசித்திரங்கள் மூலம் காணும் பொழுதும் சுலோகங்களாக சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக நீங்கள் மற்றவர்களையே மாற்ற முடியும் அப்படின்ட்டு ஆசிரியர் கூறுகிறார். அதனால் உங்கள் ஆழ் மனதை பயன்படுத்தி நீங்கள் விரும்புவதை அடையுங்கள், உங்கள் மனதை வலிமைப்படுத்துங்கள், தன்னம்பிக்கை பெறுங்கள், வெற்றி அடையுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு நினைங்க, கண்டிப்பாக எல்லாமே முடியும். தன்னம்பிக்கையான சுலோகங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய இருக்கிற நெகட்டிவ் மைண்ட்ஸ் எல்லாம் தூர போயிடும். உங்களுடைய ஆழ் மனசு முழுவதும் ஒரு பாசிட்டிவ் மைண்டாக இருக்கும். அதன் மூலம் நீங்கள் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத ஆசிரியர் கூறுகிறார். அதே தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாமளும் வளர முடியும், நம்ம விரும்புவதை அடைய முடியும். அதே சமயத்தில் நம்மளுடைய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா செல்வந்தராவது எப்படி அப்படிங்கிறது தான். அந்த செல்வந்தராகிறதுக்கு கண்டிப்பாக நம்ம மனதையும் வலிமைப்படுத்தி ஆகணும். அதே சமயத்தில் நம்ம சேமிப்பை நல்ல முதலீடுகளாக செய்யும் பொழுது மட்டும்தான் நம்ம ஒரு செல்வந்தர் ஆக முடியும், அதுவும் நீண்ட கால அடிப்படையில். அதனால் என்னுடைய காணொலியெல்லாம் பழைய காணொலியெல்லாம் பாருங்கள். சேமிப்பை வந்து எப்படி முதலீடாக பண்ணுறது, அந்த முதலீடுகளை வந்து இன்ஃப்ளேஷனை feed பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா வீடியோக்களை கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பல முறை பார்த்து மனசையும் தயார் பண்ணுங்கள், பணத்தையும் தயார் பண்ணுங்கள். நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் ஒரு செல்வந்தர் ஆகிவிடுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.